Hello everyone, welcome back to our YouTube channel. So இன்றைக்கி வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் Hotel Style idli sambar recipe எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். நான் சொல்கிற ஒரே ஒரு இன்க்ரீடியண்ட்டை மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. வாங்க அந்த ரெசிபி வந்து எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு குக்கரில் வந்து ஃபிஃப்டி கிராம்ஸ் தூர்தால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து டூ பிக் டொமேட்டோஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஒன்று, வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் நாலு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தேவையான அளவு வாட்டர் வந்து இதில் ஊற்றிக்கோங்க. டர்மரிக் பவுடர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த தூர்தாலை ஃபோர் விசில் வர வரைக்கும் வேக வைங்க. நெக்ஸ்ட் இன்னொரு குக்கரில் வந்து நான் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். நான் ரேடிஷ், ட்ரம்ஸ்டிக் அண்ட் கேரட் இந்த மூணு வெஜிடபிள்ஸையும் வேக வச்சுட்ருக்கேன். இந்த மாதிரி குக்கரில் வேக வைக்கும் போது கேஸையும் நம்ம சேவ் பண்ணல, at the same time time கூட சேவ் ஆகும். அண்ட் தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு இதை ஜஸ்ட் ஒன்லி ஒன் விசில் வந்தாலே போதும், வேக வச்சுக்கோங்க. ஆல்ரெடி வேக வச்ச தூர்தால் வந்து நல்லாவே வெந்திருக்கு. இதை வந்து மேஷர் யூஸ் பண்ணி கூட நீங்கள் மேஷ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து கரண்டி யூஸ் பண்ணி கூட நீங்கள் நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். நான் வந்து கரண்டி யூஸ் பண்ணி இங்கே மேஷ் பண்ணிகிட்ருக்கேன். தால் நல்லா மேஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை செப்பரேட்டாக ஒரு பவுலுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சீசனிங் வந்து பண்ணலாம். சீசனிங்காக நான் ஒரு குக்கரில் ஒரு ஃபைவ் டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து ஆட் பண்ணிகிட்ருக்கேன். ஆயில் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. நான் கடுகு ஆட் பண்ணல. ஒன் ஸ்பூன் வந்து சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து ஃபனல் சீட்ஸ் வந்து நாங்கள் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். நெக்ஸ்ட்டு வந்து த்ரீ வரமிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து ஃபைன்லி சாப் பண்ண ஆனியன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் கொஞ்சமாக வந்து கறி லீவ்ஸை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ண எல்லா கண்டென்ட்டையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஆனியன் வந்து இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்ச வெஜிடபிள்ஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டரையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெஜிடபிள்ஸ் வந்து ஆல்ரெடி நல்லாவே பாயிலாக இருக்குது. பட் ஸ்டில் நம்ம ஒரு ஒன் மினிட் வந்து இந்த வாட்டரில் வந்து அகைன் வெஜிடபிள்ஸை வந்து பாயில் பண்ண விடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நல்லா மேஷ் பண்ணி வச்ச தூர்தாலை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து வெஜிடபிள்ஸ் அண்ட் தாலை வந்து செப்பரேட்டாக குக்கரில் குக் பண்ணும்போது டைம் அண்ட் கேஸ் ரெண்டுத்தையும் சேவ் பண்ணலாம். இப்போ வந்து டேஸ்ட்டுக்காக உப்பை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வந்து சாம்பார் பவுடர் வந்து நான் இங்கே ஆட் பண்ணிகிட்ருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் டேமரிண்டை வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். ஸோ அதோட எக்ஸ்ட்ராக்டை வந்து இந்த சாம்பாரில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இதை. இந்த சாம்பாரை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் நம்ம டேமரிண்ட் எக்ஸ்ட்ராக்டோட ஃப்ளேவர் அண்ட் சாம்பார் பவுடருடைய ஃப்ளேவர் வந்து போகிற வரைக்கும் நல்லா வந்து இது கொதிக்கட்டும். ஸோ இங்கே பாருங்கள், நம்மளுடைய Hotel Style sambar வந்து ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கேஸ் ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சாம்பாரை வந்து இட்லி, தோசை அண்ட் ரைஸோட கூட நம்ம வச்சு சாப்பிடலாம். I hope இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை like, share and subscribe பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Until that, stay tuned, take care, bye bye, have a great day, thank you.